கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. பிசாசை பார்த்து நகையுங்கள். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். சங்கீதம் 2:2-4. நீ ஒரு பெரிய கப்பலில் பயணம் செய்வதாகவும் அக்கப்பலின் மாலுமி ஆண்டவராகிய இயேசு எனவும் வைத்துக்கொள். சிறிய மீன்களின் கூட்டம் ஒன்று உன்னிடத்தில் வந்து, நாங்கள் இந்த கடல் நீர் முழுவதையும் குடித்து கடலை நீரற்றதாக்கி கப்பலை மணலில் சிக்கிக்கொள்ள செய்ய போகிறோம் என்று அச்சுறுத்தினால் நீ அந்த சிறு மீன் கூட்டத்தை பார்த்து நகைப்பாய் அல்லவா? அவ்வாறாயின் பிசாசை பார்த்து நீ ஏன் நகைப்பதில்லை? அவன் ஒரு தோற்கடிக்கப்பட்ட சத்துருவே. அவன் சொல்கிற ஒரு வார்த்தையை கூட நீ நம்ப வேண்டாம். அவனது பயமுறுத்தல்கள் எல்லாம் வீணான மேன்மை பாராட்டல்களே. உனக்கு விரோதமாக அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். சத்துருவை பார்த்து நகைப்பதில் நீ ஏன் அவரோடு சேர்ந்து கொள்ளக்கூடாது? தேவன் ஏற்கனவே சத்துருவை தோற்கடித்து அவனை உன் கால்களின் கீழ் கொண்டு வந்து விட்டார். எதற்காக? நீ சற்றும் இரக்கம் பாராட்டாமல் அவனை உன் கால்களின் கீழ் நசுக்கி போடும்படியாகவே. இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையாயிருக்கும். உபாகமம் 33:25 என்ற வாக்குத்தத்தத்தை நீ நினைவு கூறுவாயாக. நீ இரும்பாலான பாதரட்சைகளை அணிந்திருக்கிறாய் என்றால் நீ ஓர் இரும்பு மனிதனாகவே இருக்க வேண்டும். நீ அவ்விதமாக இருப்பதாக உணர்கிறாயா இல்லையா என்பது ஒரு பொருட்டல்ல. ஆனால் கர்த்தருடைய வசனம் அப்படிதான் கூறுகிறது. உன் பாதங்களின் கீழே நீ சாத்தானை நசுக்கி போடும்படியாக உண்மையிலேயே தேவன் இரும்பாலும் வெண்கலத்தாலுமான பாதரட்சைகளை உனக்கு தந்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நீ தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து உன் பயத்தை விட்டு வெளியே வா. அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். ஆமேன்.